வணக்கம் நான் காம்கேர் கே புவனேஸ்வரி காம்கேர் சாப்ட்வேர் என்ற ஐடி நிறுவனத்தின் நிறுவனர் அறம் வளர்ப்போம் என்பது ஒரு இது உலகிலேயே முதன் முதலாக ஏஐ தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் முதல் அறநூலும் இதுவே ஆத்திச்சுடியில் அறம் ஒரு வரியிலும் திருக்குறளில் இரண்டு வரிகளிலும் நாளடியாரில் நான்கு வரிகளிலும் அறம் விவரிக்கப்பட்டுள்ளது அதுபோல அறம் வளர்ப்பம் என்ற இந்த அறநூலில் அறம் மூன்று வரிகளில் விவரிக்கப்பட்டுள்ளது நான் எழுதியுள்ள அறம் வளர்ப்போம் என்ற நூலின் ஏஐ வடிவம் தான் இந்த வீடியோ தொகுப்பு இதில் பள்ளி மாணவ மாணவிகளின் குரலில் அவர்களின் ஏஐ அவத்தார்கள் மூலம் நான் எழுதியுள்ள அற வார்த்தைகளுக்கான விளக்கத்தை விவரிக்க வைத்துள்ளேன் உங்கள் வீட்டு குழந்தைகளுடன் அமர்ந்து பெரியோர்களும் கற்றுக்கொள்ள ஏராளமான விஷயங்களை உள்ளடக்கிய அறமளர்ப்போம் என்ற இந்த படைப்புதான் உலகிலேயே முதல் முதலாக ஏஐ தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் அறநூல் இதனை சாத்தியமாக்கிய சக்தியை எனக்கு அளித்த இறைவனுக்கும் இயற்கைக்கும் பெற்றோருக்கும் மிக்க நன்றி புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு ஏஐ தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம் இந்த வீடியோவில் ஒற்றுமை என்ற அற வார்த்தைக்கான விளக்கம் விவரிக்கப்பட்டுள்ளது ஒற்றுமை பிறரை புரிந்து கொள்ளுதல் சகோதரத்துவத்துடன் பழகுதல் இணக்கமாக இருத்தல் ஒற்றுமை பிறரை புரிந்து கொள்ளுதல் சகோதரத்துவத்துடன் பழகுதல் இணக்கமாக இருத்தல் ஒன்று பட்டால் என்பதை கேள்விப்பட்டிருப்போம் பிறரை கொள்வதன் மூலம் நம்மால் அவர்களுடன் ஒற்றுமையாக வாழ முடியும் வாழ்க்கையில் நம்முடன் பயணிப்பவர்களை சகோதரத்துவத்துடன் அணுகும் போது ஒற்றுமை உணர்வு தானாகவே உண்டாகும் பிறரை புரிந்து கொண்டு சகோதரத்துவத்துடன் நடந்து கொள்ளும் போது அவர்களுடன் நல்ல இணக்கமாக பழகும் மனோபாவம் தானாகவே உண்டாகும் அறம் வளர்ப்போம் வாயிலாக இந்த அறத்தை கற்றுக் கொடுத்தவர் காம்கேர் சாப்ட்வேர் நிறுவனத்தின் நிறுவனர் காம்கேர் கே புவனேஸ்வரி